வாங்க, சிம்பிளாக ஈஸியாக டேஸ்ட்டாக ஒரு coliflower gravy எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானோடனே ஜீரகம் சோம்பு போட்டு தாளிச்சிக்கோங்க. பொரிஞ்ச உடனே பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி போட்டு கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு வதக்கிக்கோங்க. நல்லா செவந்த உடனே 2 தக்காளி கட் பண்ணி போட்டு கொஞ்சம் உப்பு போட்டு வதக்குங்க. தக்காளி பாதி வதங்கின உடனே 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வதக்குங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போன உடனே மசாலா போட்டுக்கலாம். கொஞ்சம் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, அரை டீஸ்பூன் மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் மல்லித்தூள் போட்டு நல்லா வதக்குங்க. வதங்கின பின்னாடி நம்ம ஏற்கனவே சுடுதண்ணியில் போட்டு வச்சுருக்கிற காலிஃப்ளவரை போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி மூடி வச்சுருங்க. ஏற்கனவே நம்ம சுடுதண்ணியில் போட்டதுனால டக்குன்னு வெந்துடும். 2 நிமிஷம் கழித்து திறந்து வெந்துருச்சான்னு செக் பண்ணிவிட்டு கொஞ்சம் மிளகுத்தூள், கொஞ்சம் கருவேப்பிலை தூவி ஒரு நிமிஷம் கிளறி இறக்கிருங்க. டேஸ்ட்டான coliflower gravy ரெடி. எப்போவுமே சமையலை ரசித்து சமைங்க, ருசித்து சாப்பிடுங்க, ஹெல்த்தியாக இருங்க. பாய்.